இது உங்கள் Top News சேனலின் ஆரோக்கியமான வாழ்க்கை.
மனித உறுப்புகளில் மிகவும் முக்கியமானது மூளை. ஏனெனில் அதன் அடிப்படையில்தான் உடலின் பல செயல்பாடுகள் நடைபெறுகின்றன. ஆனால் தினசரி நாம் உட்கொள்ளும் சில உணவுகள் மூளையை பாதிக்கும். மக்காச்சோளம் நம் உடலுக்கு ஆரோக்கியமானதாக இருந்தாலும் மைக்ரோவேவில் வைத்து தயாரிக்கப்படும் பாப்கார்ன்கள் சாப்பிடுவது மூளைக்கு ஆபத்தானது. ஏனெனில் இதில் அதிக கொழுப்புகள் உள்ளதால் இது மூளையின் ஆரோக்கியத்தை பாதிக்கும். சோடியம் நிறைந்த உணவுகளை அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏனெனில் அது நம் உடலின் செயல்பாட்டை குறைத்து மூளையையும் பாதிக்கச் செய்கிறது. ஃப்ரைட் ரைஸ் மற்றும் துரித உணவுகளை அடிக்கடி சாப்பிடக்கூடாது. ஏனெனில் அது மூளையை மட்டுமின்றி உடலின் முழு ஆரோக்கியத்தையும் பாதித்துவிடும். தினமும் சீஸ் மற்றும் வெண்ணெயை அடிக்கடி உணவில் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் அந்த உணவில் உள்ள கொழுப்புகள் நம் மூளையின் ஆரோக்கியத்தை பாதிப்படையச் செய்யும். கொழுப்பு நிறைந்த உணவுகள், பதப்படுத்தப்பட்ட உணவுகள் மற்றும் காற்று நிரம்பிய பாக்கெட்களில் அடைக்கப்பட்ட தின்பண்டங்கள் ஆகியவற்றை சாப்பிடக்கூடாது. ஏனெனில் அது நம் உடலில் கொழுப்புகளை அதிகமாக்கி மூளையின் ஆரோக்கியத்தை பாதிக்கும்.
இது போன்ற மருத்துவ குறிப்புகளை மேலும் அறிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்கள். நன்றி, வணக்கம்.